Hi all, அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் Manikandan P R, educator for U P S C and T N P S C exams, and I'm having eight years of experience in teaching. So நம்ம கிட்ட படிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திற்கும் அதிகமான நபர்கள் வெவ்வேறு துறைகளிலும் ஸ்டேட் மற்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்காங்க. ஸோ வித்தவுட் எனி டிலே நம்ம போயிடலாம். Voice of M P R YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்றதை பார்த்துடலாங்க. நோ டிடென்ஷன் பாலிசி, அதாவது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டும் ஃபெயில் பண்ணக்கூடாது. அவங்க பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி அந்த ஆனுவல் எக்ஸாமில் அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி போகணும் அப்படின்றது தான் இவ்வளோ நாள் நடைமுறையாக இருந்தது. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஒருவேளை அவங்க ஒழுங்காக படிக்கல அப்படின்னா அவங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபெயில் பண்ணி அதே வருஷத்தில் திரும்ப படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி தான் நாம கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டா? பட் ஆக்சுவலி அது கிடையாதுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட் அப்படி ஒரு தவறான ஒரு விஷயம் தான் பரவிட்டு இருக்கு தமிழ்நாடு மக்களுக்கு இடையில மற்றும் மாணவர்கள் குழந்தை செல்வர்களுக்கு இடையிலும். பட் அது விஷயம் கிடையாது. என்ன அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளியராக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இரண்டு வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒருவேளை அவங்களோட ஃபைனல் எக்ஸாம்ல பாஸ் பண்ணல, கிளியர் பண்ணலனா திரும்பவும் அந்த பள்ளி தாளாளர் மற்றும் அந்த பள்ளி ஆசிரியர்களுடைய அவங்களுடைய அறிவுறுத்தலின்படி அவர்கள் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்திற்கு போகாம அதே வகுப்புல படிக்கணும் அப்படின்றதுதான். இது சென்ட்ரல் கவர்மெண்டின் நேரடி உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களான உங்களை கேந்திர வித்யாலயா இருக்கட்டும், ஜவஹர்லால் வந்து வித்யாலயா ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், சமயக் ஸ்கூலாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான பள்ளிக்கூடங்களில் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இது மாநில அரசாங்கங்களோ அல்லது மாநில அரசாங்கத்தின் உரிய உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு அது சாத்தியமாகுமா? அது கொண்டு வந்து அது நம்ம ஃபாலோ பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எஜுகேஷன் அப்படின்றது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்புல ஸ்டேட் லிஸ்ட், அதாவது மாநிலங்கள் அட்டவணையில் இருக்கக்கூடிய காரணத்தினால அதை மாநில அரசுகள் பின்பற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பின்பற்றனா பின்பற்றலாம், ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளலாம் வேண்டாம். சரிங்களா? இப்பொழுது நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த கல்விக் கொள்கையை பின்பற்றாத காரணத்தினால எங்களுடைய தமிழ்நாடுக்கும் தனி கல்விக் கொள்கையை நாங்கள் ஃபாலோ பண்றோம். ஸோ அதனால இதை நாங்கள் இந்த பாஸ் பண்ணி கட்டாயம் பாஸ் பண்ணாதான் அடுத்த வருஷம் போகணும் அப்படின்றத நாங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்ல. எங்களுக்கான ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை நாங்கள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் டிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது கொண்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் என்னன்றதை டிசைட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கான்ஸ்டியூஷன் அதை தான் சொல்லியிருக்கு. At the same time right to education act அதில் இரண்டாயிரத்தி ஒன்பது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா ஸ்டேட்டும் அதை ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஃபாலோ பண்ணனா இல்லைனா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மாணவர்கள் பயப்பட தேவையில்ல. ஓகேவா? ஃபெயில் பண்ணி அதே வகுப்புலாம் போட மாட்டாங்க. அன்டில் அன்லெஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற வரைக்கும் அது வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் நாம் நல்லா படிக்கணும், நம்ம அறிவு சிந்தனைகளை சித்தாந்தத்தை வளர்த்துக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான தேவையாக இருக்கணும். ஸோ குழந்தைகள் கவதை கவனத்தில் வச்சு நல்லா சூப்பராக படிக்கணும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்டேட், பதினாறு ஸ்டேட்டு, இரண்டு யூனியன் டெரிட்டரி, டெல்லியும் உட்பட என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகேங்க, வெரி குட். ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஒன்று செட்டப் பண்ணியிருக்காங்க, ஸ்டாண்டிங் கமிட்டி. எதுக்காக அப்படின்னா டிஸ் டிஃபென்ஸ்க்காக. ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல, அதாவது இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஃபைட்டர் ஐ மீன் விமானங்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிலிட்ரி சார்ந்த விமானங்கள் கிராஷ் ஆயிருக்கு. ஓகேவா? நம்மளுடைய டிஃபென்ஸ்ல ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுல பத்தொன்பது இருக்கு, பத்தொன்பது விமானங்கள் மனிதர்களால் தவறு இழைக்கப்பட்டு தான் அது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ஏன் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக பேசப்படுது அப்படின்னா, நம்முடைய முதலாவது chief of defence staff C D S அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். இந்தியாவுடைய முதலாவது நபர் ஜெனரல் பிபின் ராவத் ஐயா அவர்கள். ஸோ அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிக் செவன்டீன் அப்படின்ற ஒரு சாப்பர்ல ஒரு ஹெலிகாப்டர்ல போகும்பொழுது நம்முடைய ஊட்டிக்கிட்ட கிராஷ் ஆகி இறந்துட்டாரு. அதற்கான காரணமும் மனிதர்களால் ஏற்பட்ட தவறின் காரணத்தினால்தான். மனிதர்களால் ஏற்பட்ட சில மனிதன் இழைக்கப்பட்ட தவறின் காரணத்தினால தான் அவர் இறந்துட்டாரு. ஸோ அதனால இதை கொஞ்சம் என்ன பண்ணணும் அப்படின்னா டேக் கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் அப்படின்றத ஆராய்ந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டி அமைச்சாங்க. ஸோ அதில் அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த மினிஸ்ட்ரி என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு பத்தாயிரம் ஃப்ளைட் பறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது ஏர்கிராஃப்ட் போகுது அப்படின்னா அதில் ஜீரோ புள்ளி ஒன்பது மூணு சதவீதம், அதாவது ஒரு சதவீதத்திற்கும் குறைவாக ஜீரோ புள்ளி ஒன்பது மூணு சதவீதம் ஃப்ளையிங் ஏர்கிராஃப்ட் தான் என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஏற்படுது. ஸோ அதையும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜீரோ புள்ளி இரண்டு ஏழு சதவீதமாக குறைச்சிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ ரெடியூஸ் பண்ண முடியுதோ நாங்கள் அதை ரெடியூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மினிஸ்ட்ரி அதை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகேங்க. So wait and see. But எதா இருந்தாலும் தவறு அப்படின்னு ஒன்று நடந்துருச்சுன்னா அது தவறு தான். ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக திருத்திக்கிட்டு தான் ஆகணும். We have to reduce the human error regarding the aircraft crash. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரசிடென்ட், ஓகேங்களா, இந்தியாவோட பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அம்மையார் அம்மையார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரிட்டையர்டான சீஃப் ஐ மீன் ரிட்டையர்டான சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜான திரு வி ராமசுப்ரமணியன் அவர்களை நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், ஓகேங்களா, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், தேசிய மனித உரிமைகள் ஆணையம், அதனுடைய சேர்மனா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய பிரசிடென்ட் அவர்கள். சரிங்களா? அவருடைய பெயர் வி ராமசுப்ரமணியன் அவர்கள் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்மனா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ், இப்போ இருக்கக்கூடிய யூஎஸ் பிரசிடென்டான திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர்களுடைய அட்வைசரி சீஃப் அட்வைசரிஸ்ல ஒருத்தரான நபரை அவருடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான அட்வைசரா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. அது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவை சார்ந்த ஒரு ஆண்டர்பிரனர் திரு ஸ்ரீராம் கிருஷ்ணன் அவர்கள். திரு ஸ்ரீராம் கிருஷ்ணன் அவர்களை you US உடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவருடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான அட்வைசரி போர்டுடைய சீஃபா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பாயின்ட் பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வருடத்திற்கான கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மூலாதன செலவினத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் வாயிலாக நமக்கு தெரிவிக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது அதிகமாக நம்ம எதற்காக செலவு பண்றோம் அப்படின்னா மோஸ்ட்லி ரிகார்டிங் கிரியேட்டிங் ஏதாவது அசட்ஸ், பெரிய பெரிய பிரிட்ஜஸ், ரோட்ஸ் கிரியேட் பண்றது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்காக நம்ம செலவினம் பண்ணுவோம். அதர் தென் இந்த ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் சில கான்செப்ட் திருப்பி நமக்கு கிடைக்காது. சேலரிஸ் கொடுக்கறது, அலவன்சஸ் கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறது, ஸோ இது எல்லாமே. சரியா? இதில் நமக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய விஷயம் என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நாம் செலவு பண்ண கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை காட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் கிட்டத்தட்ட பெருமளவில் குறைஞ்சிருக்கு. That is approximately around எட்டு புள்ளி நாலு சதவீதம், eight point four percentage reduce ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேல்யூ ரொம்ப முக்கியங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பதினேழாயிரத்தி நூத்தி ஐ மீன் பதினேழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்கோம்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக செலவு பண்ணியிருக்கோம். இப்போ பதினாறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக செலவினமாக கருதப்படுது. கிட்டத்தட்ட எட்டு புள்ளி நாலு சதவீதம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா குறைச்சிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. வேற ஏதாவது மாநிலம் இந்தியா மாதிரியே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் குறைச்சிருக்காங்களான்னு கேட்டா எஸ், குறைச்சிருக்காங்க. யார் யார் அப்படின்னா ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, ஹரியானா, உத்தரகாண்ட் and Uttar Pradesh. But at the same time நம்மளை காட்டிலும், அதாவது நாம குறைச்சிருக்கோம், பட் இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை டபுள் the times அதிகப்படுத்துறவங்க இருக்காங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காங்க. ஸ்டேட்ஸ் லைக் பஞ்சாப், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இவங்க டபுள் டிஜிட் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. சரிங்களா? ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ், நம்ம போன டேட் கரண்ட் அஃபேர்ஸில் இதுக்கு முன்னாடி வீடியோவில் India state of forest report பார்த்துருக்கோம். ஸோ அதுலேருந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் கவர் எந்த அளவுக்கு இருக்குது என்ன அப்படின்றத நம்ம பிரித்து பார்க்குறோம். That is Tamil Nadu forest cover twenty twenty three, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாடு ஃபாரஸ்ட் கவர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜென்ரலாக கருதும் பொழுது என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னா போன டிகேடுக்கும் இன்ன இந்த டிகேடுக்கும் ஃபாரஸ்ட் கவர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அதாவது போன பத்து வருடத்திற்கும் அடுத்து இந்த, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த பத்து வருடங்கள்ல ஃபாரஸ்ட் கவர் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் காடுகள் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுது. சரி, ஓகே, குட், வெரி குட். ஆனால் ஆனால் போன வருடத்திற்கும் இந்த வருடத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது ஃபாரஸ்ட் கவர் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல, குறைஞ்சிருக்கு, லாஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் அளவிற்கு twenty sixty one square kilometre forest cover அளவுக்கு டிக்ளைன் ஆயிருக்கு. ரொம்ப முக்கியங்க. போன டிகேடுக்கும் இந்த டிகேடுக்கும் ஃபாரஸ்ட் கவர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. But at the same time போன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிற்கும் இருபத்தி மூணுக்கும் இடைப்பட்டு இந்த டைம் பீரியட்ல அறுபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் கவர் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் டிக்ளைன் ஆயிருக்கு, குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? தமிழ்நாடுடைய ஃபாரஸ்ட் கவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவ்வளவு இருக்கு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு, twenty four thousand two hundred and forty five point two one square kilometre forest cover என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கு. இதுல மிகவும் அடர்த்தியான காடுகள் அப்படின்றதின் அடிப்படையில் எது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பர்சன்டேஜ், அதாவது வெரி டென்ஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னா தேர்ட்டீன் பர்சன்டேஜ், வெறும் பதிமூணு சதவீதம் தான் மிகவும் அடர்த்தியான காடுகள். ஓரளவிற்கு மிதமான அடர்த்தியை கொண்ட காடுகள் அப்படின்னா நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம். பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய காடுகள் ரொம்ப அடர்த்தியா கிடையாது அப்படின்றத பார்க்கும்பொழுது நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதம். இந்த காடுகள்ல எந்த அளவுக்கு இருந்தாவே அது அந்த நிலத்தை காடுகளாக கருதப்படும்னா ஒரு ஹெக்டருக்கு பத்து சதவீதம் அளவிற்கு மரம் நிறைந்திருந்தால், மகோனி மரங்கள் நிறைந்திருந்தால் அதை நாம காடுகளாக என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருதுறோம். இந்த காடுகள்ல எந்த விதமான மரங்கள் ரொம்ப அதிக அளவுல தென்படுது அப்படின்னா யூக்கலிப்டஸ். ஓகேங்களா? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காடுகள்ல எந்த மாதிரியான மரங்கள் ரொம்ப அதிக அளவுல தென்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ். சரிங்களா? ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஓகேங்களா லோக்கல் பாடி எலெக்ஷன். ஓகேயா? ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான பஞ்சாயத் முனிசிபாலிட்டி எலெக்ஷனு வைக்க முடியாது, கொஞ்சம் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹைகோர்ட்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரீசனாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்ன டீலிமிட்டேஷன் பண்ண வேண்டியது சிலது பாக்கி இருக்கு. அதாவது எந்தெந்த இப்போ வார்டுகளாக இருக்கட்டும், முனிசிபல் எலெக்ஷனாக இருக்கட்டும், வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனாக இருக்கட்டும், ஸோ அதற்கான ஏரியா வரையறைகள் பண்ணுவதில் சில தாமதம் எடுத்துக்குது, அது என்ன பண்ணாமல் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் ரிசர்வேஷன், அதாவது எது இதெல்லாம் ரிசர்வ்டு தொகுதி, யார் எங்கே எலெக்ஷன் நிற்கணும், எங்கே எங்கே வந்து பெண்களுக்கான பிரத்யேகமான தொகுதி அப்படின்றத வரையறுக்கிறதுலையும் சற்று தாமதங்கள் ஏற்படுது. ஸோ அதனால எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுறதுலையும் சில டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹைகோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆ அதுதாங்க, அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கு ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு வைஸ் பிரசிடென்ட்ஸை தேர்ந்தெடுக்க போகிறதா இந்த எலெக்ஷனில் சம்திங் அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டுங்க. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆ இந்த ஸ்கூல்ஸ் சொன்னேன் இல்லைங்க. ஆமாம், அது என்னென்ன ஸ்கூல்ஸ் அப்படின்னா கேந்திர வித்யாலயா, அதுக்கப்புறம் நவோதய வித்யாலயா, சம்யக்கு ஜவஹர்லால் வித்யாலயா ஸ்கூல்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாத்துலேயும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ், இந்தியாவில் அதாவது உலகத்தில் தலை சிறந்த நூறு பெண்மணிகள் அப்படின்றதுல நம்ம இந்தியாவில் சேர்ந்து மூன்று பெண்மணிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபோர்ப்ஸ் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபோர்ப்ஸ் அப்படின்ற அமைப்பு உலகின் தலை சிறந்த நூறு பெண்மணிகள், மோஸ்ட் பவர்ஃபுல் விமன்ஸ் அப்படின்றத ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல இந்தியாவில் மூன்று பெண்மணிகளை powerful womens and most prestigious women அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டில் அந்த நூறு பேர்ல முதலிடம் பிடிச்சிருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஓகேங்களா? So ministry of finance Nirmala Sitharaman அவர்கள் உலக அளவில் இருபத்தி எட்டாவது இடத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ்னுடைய சேர்பர்சன், ஓகே, ஸோ அவங்க எத்தனாவது இடத்துனா எண்பத்தி ஒன் ஒன்னாவது இடம், எயிட்டி ஃபர்ஸ்ட் பிளேஸ் அவங்க பிடிச்சிருக்காங்க. யார் அப்படின்னா ரோஷினி நாடார் மல்ஹோத்ரா அவர்கள். சரிங்களா? அவங்க எயிட்டி ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிடிச்சிருக்காங்க. அடுத்து எண்பத்தி இரண்டாவது இடம் ட்ரைபிளாஸ்டர், ஓகேங்களா, அமைப்பை சார்ந்த கிரண் மசூம்தார் ஷா அவர்கள் எண்பத்தி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூன்று பெண்மணிகளும் இந்தியாவிலிருந்து ஃபோர்ப்ஸ் நிறுவனத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதாவது நூறு தலைச்சிறந்த பெண்மணிகள் உலகத்தில் அப்படின்ற விருது என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க பெற்றிருக்காங்க, இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்தது நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வருஷத்திற்கு அப்புறம் இந்தியாவிலிருந்து போன முதல் முதல் பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள். எந்த கண்ட்ரிக்கு அப்படின்னா ரீசன்ட் விசிட் டு குவைத். ஓகேங்களா? குவைத் நாட்டிற்கு சென்றல. Saudi Arabia, Oman, Oman, Qatar, Kuwait, okay, so United Arab Emirates, so இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதில் ஒரு கண்ட்ரியான குவைத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாற்பத்தி மூன்று வருடத்திற்கு அப்புறம் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பயணம் செஞ்சிருக்காரு. சரிங்களா? சரி, ஓகேங்க. அடுத்தது இதுக்கு முன்னாடி யாராவது போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு அப்ப குவைத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயணம் செஞ்சிருக்காங்க. இவருக்கு அதாவது நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இப்ப சென்றிருக்க பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆஹ், குவைத் அரசாங்கமானது Order of Mubarak the Great, Mubarak the Great அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டத்தை விருதையும் வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்பாக இந்த பட்டத்தை பெற்றவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குயின் எலிசபெத் டூ, அதுக்கடுத்து முன்னாள் யூஎஸ் பிரசிடென்டான ஜார்ஜ் புஷ் அவர்கள், பில் கிளின்டன் அவர்கள், அதுக்கப்புறம் சவுதி அரேபியாவோட கிங்கான கிங் சல்மான் அவர்கள். ஸோ இவர்கள்லாம் இந்த விருதை பெற்றிருக்காங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த விருதானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரீசெண்ட் விசிட் எதுக்கு அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பைலேட்ரல் ட்ரேட் இன்க்ரீஸ் பண்றதுக்காகவும், மேலும் இந்தியாவை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த குவைத் பாப்புலேஷன்ல டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் இருபத்தி ஒரு சதவீதம் பேர் இந்தியாவை சார்ந்த மக்கள் தான் அங்கே வாழ்றாங்க. அதாவது அப்ராக்சிமேட்லி ஒன் மில்லியன் பத்து லட்சம் பேர் அங்கே வேலை செய்யறாங்க. இதுல இதுல ஒட்டுமொத்த குவைத்தில் வேலை செய்யக்கூடிய ஒர்க் ஃபோர்ஸ்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் மெம்பர்ஸ் எதை சார்ந்தவர்கள் அப்படின்னா குவைத் தான். கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேர் அங்க பணிபுரிபவர்களில் பணிபுரியக்கூடிய மொத்த நபர்களில் ஒன்பது லட்சம் பேர் இந்தியர்களை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவோட ட்ரேடு பிட்வீன் குவைத் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கூட கிட்டத்தட்ட ten point four seven billion dollar அளவுக்கு we had a trade with Kuwait. So நான் we we are maintaining a very good relationship. And அது மட்டும் இல்லாத உலக அளவில் இருந்து இந்தியாவிற்கு எண்ணெய் பொருட்கள் வழங்கக்கூடியதுல நம்முடைய குவைத்தானது ஆறாவது இடம் வகிக்குது. ஓகேங்களா? நம்முடைய எண்ணெய் தேவைகள் எனர்ஜி நீட்ஸ்ல மூணு பர்சன்டேஜ் குவைத்தில இருந்து மட்டுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெறுகிறோம். That is also a very good என்ன சொல்றதுங்க ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் விஷயம், இந்தியாவிலே முதல் ஏர்போர்ட் ஜீரோ வேஸ்ட் ஏர்போர்ட் அப்படின்ற பெயர் பெற்றிருக்கு. ஓகேங்களா? இந்தியாவிலே முதல் ஏர்போர்ட் ஜீரோ வேஸ்ட் ஏர்போர்ட் அப்படின்ற பெயர் பெற்றிருக்கு. எந்த ஏர்போர்ட்னா இண்டோர் ஏர்போர்ட். ஓகேங்களா? மத்திய பிரதேசுடைய இண்டோர் ஏர்போர்ட் ஆனது ஜீரோ வேஸ்ட் ஏர்போர்ட் அப்படின்ற பெயர் பெற்றிருக்கு. அதுக்கு அடுத்தது உலக kabaddi world cup match twenty twenty five இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வேர்ல்டு கபடி வேர்ல்டு மேட்ச் ஆனது இந்தியாவில் நடக்க போது, அண்ட் that in Bihar. ஓகேங்களா? வேர்ல்டு கபடி மேட்ச் ஆனது இந்தியாவில் நடக்க போது, that too in Bihar. Again அது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்து ஸ்பீட் கன், அதாவது ஹைவேஸ்லயோ ரொம்ப வேகமாக செல்லக்கூடிய நபர்களை கணக்கிட்டு ஓகேங்களா ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்ஸை பெருமளவில் தவிர்க்கவும் மற்றும் சாலையில் விபத்துகளை ஏற்படாமல் மிக பெருமளவில் குறைப்பதற்கும் ஸ்பீட் கன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி அண்ட் ஸ்பீட் கன் மூலியமா என்ன பண்றாங்க அப்படின்னா இதை தடுத்து நிறுத்துகிறார்கள். சரிங்களா? So that's all about for today current affairs. இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவும் அண்ட் இந்த கிளாஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Voice of M P R YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்ப நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கமெண்ட் செஷனில் ஆன்சர்ஸை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே. அதாவது ஹியூமன் எரர்னால எவ்வளோ இந்த ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட்ஸ், அதாவது ரிலேட்டட் டு டிஃபென்ஸ் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு Parliament Standing Committee for Defence சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அதை ஆன்சர் என்னன்றதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விருதானது நம்மளுடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னால் அந்த விருதினுடைய பெயர் என்ன குவைத்தில்? ஓகே, அதுக்கு அடுத்தது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் குவைத்துக்கு இதுக்கு முன்னாடி போயிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் அது எந்த வருடம்? அடுத்த கொஸ்டின். அதுக்கு அடுத்த கொஸ்டின், அதாவது சில ஸ்கூல்ஸ் நான் சொன்னேன் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், அது எந்த ஸ்கூல்லாம் எந்த ஸ்கூலுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நோ டிடென்ஷன் அப்படின்ற பாலிசி செல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த question, Right to Education Act two thousand nine எந்த வருஷம் அமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் இந்த கட்டாய கல்வி மற்றும் நோ டிடென்ஷன் இது அப்படின்றத பார்த்தோம். அடுத்த கேள்வி. அதுக்கு அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாரத பிரதமருக்கு கொடுத்த விருது வேற அமெரிக்காவை சார்ந்த பிரசிடென்ட்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது யார் யார் எந்தெந்த பிரசிடென்ட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது, சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஃபோர்ப்ஸ் பத்திரிகை ரிலீஸ் பண்ணதில் ஓகே ஹெச்சிஎல் சேர்பர்சன் இந்த அவார்டு ஐ மீன் அவங்களோட ரேங்க் என்ன, ஓகேங்களா? அவங்களுடைய ரேங்க் என்னவாக இருந்தது, சரிங்களா? ஃபாரஸ்ட் கவர், தமிழ்நாடு ஃபாரஸ்ட் கவரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில் மாடரேட் டென்ஸ் ஃபாரஸ்ட், மிதமான அளவுக்கு டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா அது எவ்வளவு சதவீதம்? அடுத்த கேள்வி. ஸோ இந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணுங்க நண்பர்களே. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான கிளாஸில் நான் உங்களை என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திக்கிறேன். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் எம்பிஆர். நன்றி, வணக்கம். Voice of MPR சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so மச்ங்க. Tata, bye, take care.